ஊடகவியலாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழ்நாடு அரசினுடைய கூட்டுறவுத்துறையினுடைய மாநில பதிவாளர் அவர்கள் கடந்த இருபத்தி ஆறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அந்த சுற்றறிக்கை என்பது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களிலே விவசாயிகள் பெறக்கூடிய பயிர்கடன்கள் கால்நடை கடன்கள் மீன் உணர்ப்பு கடன்கள் பண்ணை கடன்கள் மூலதன கடன்கள் அனைத்துக்கும் பொருந்தக்கூடிய வகையிலே ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் அந்த சுற்றறிக்கையில விவசாயிகள் கிசான் கிரெடிட் கார்டுன்னு சொல்லக்கூடிய விவசாயிகள் கடன் அட்டை மேலும் கூறக்கூடிய கடன்களுக்கு தேசிய வங்கிகளிலே இதே மாதிரி விவசாயிகள் கடன் பெற்றிருக்கிறார்களா என்பதை ஆய்வு செய்ததற்காக சிவில் ரிப்போர்ட்ட பார்க்க சொல்லியிருக்காரு நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியாம ஒரு அறிக்கையாக இந்த சுத்தறிக்கை இருக்கிறது ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா தமிழ்நாடு அரசு நெல்லுக்கு கொடுக்கக்கூடிய சராசரி பயிர்கடன் அளவு பார்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் ஆனால் ஒரு ஏக்கருக்கு தமிழ்நாட்டுல செலவாக கூடியது எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய் பற்றாக்குறையா இருக்குது அப்ப முப்பதாயிரம் ரூபாய் முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நாங்க கூட்டுறவு சங்கத்துல வாங்கிட்டு பற்றாக்குறையை மீண்டும் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் ஒரு கடனை வாங்கி மட்டும்தான் எங்களால் தமிழ்நாட்டில விவசாயம் செய்ய முடிகிறது ஏனென்றால் தமிழ்நாட்டில உற்பத்தி செலவு அதிகம் அப்ப தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள்ல கடனை வாங்கி இருந்தா நாங்க கடன் மனு கொடுக்க மாட்டேன்னு சொல்லுவது என்பது இது விவசாயிலுக்கு கிடைக்கக்கூடிய மாபெரும் துரோகமாகவே பார்க்க கேட்டா என்ன சொல்றாங்க இது ஆர்பியோட டைரக்ஷன் மத்திய அரசாங்கம் சொல்லுவதுங்கிறாங்க ஆனா கடந்த வாரம் தங்க நகைக்கடன் மீது மத்திய அரசு அந்த விதித்த கட்டுப்பாடுகளை நீக்குவது சம்பந்தப்பட்ட கேள்வியின் போது தமிழ்நாடு அரசுடைய கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஐயா பெரிய கருப்பன் அவர்கள் மத்திய அரசினுடைய சட்டம் ஆர்பிஐ வழிகாட்டுதல் வந்து கூற்று சங்கங்களுக்கு பொருந்தாது வழக்கம் போல கூற்று சங்கம் நகைக்கடன் கொடுக்கப்படும் சொல்றார் தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் நாங்க எல்லாரும் கோரிக்கை வச்சதுக்கு அப்புறம் மத்திய அரசுக்கு அவரும் கடிதம் எழுதுகிறார் அந்த மாதிரி கடிதம் எழுதுனதுக்கு அப்புறம் மத்திய அரசு இன்னைக்கு அந்த நிபந்தனை நிறுத்தி வச்சிருக்கிறார் ஆக மத்திய அரசு அந்த தங்க நகை கடன் பெறுவதற்கு விவசாயிகளுக்கு எது போன்ற நிபந்தனைகள் ஏற்படுத்தியதோ அதே போன்று இப்ப தமிழ்நாடு அரசு இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது ஏற்கனவே தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் விவசாயிகளுடைய கடன்களுக்கு எல்லாம் ரிப்போர்ட் பார்க்க கூடாதுன்னு சொல்றேன் ஏன் சொல்றேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு அப்புறம் மூன்று ஆண்டுகளை தவிர மற்ற எந்த ஆண்டிலுமே இந்தியாவில் விவசாயிகள் லாபமே பார்க்கவில்லை என்பதை மத்திய அரசு புள்ளி விவரம் தெரிவிக்கிறது தரவுகளும் தெரிவிக்கும் போது எப்படி விவசாயிகள் கடனை கட்ட முடியும் ஏன் விவசாயிகள் கடன் தள்ளுபடி கேட்கிறோம் அரசாங்கம் எங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கு கட்டுப்படி ஆகிற விலையை கொடுக்கல அதனால கடனை கட்ட முடியல ஏன் மாநில அரசாங்கம் ஒவ்வொரு முறையும் கூட்டுறவு பயிர்கடன் தள்ளுபடி விவசாயிகள் கட்ட முடியல கடன் தேங்கி போச்சு அப்ப விவசாயிகளுக்கு லாபம் இல்லாத ஒரு தொழிலாக விவசாயம் இருக்கிறது என்பதை மத்திய மாநில அரசு உணர்ந்து தொடர்ச்சியாக ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் நீ வேற கடன் வாங்கியிருந்தா சிவில் ரிப்போர்ட்ல மார்க் கம்மியா இருந்தா நீ அவங்களுக்கு கடன் கொடுக்காதேன்னு சொல்லி வழிகாட்டுதல் கொடுக்கறாங்க அப்ப இப்படி கொடுத்தா கொடுத்தாங்க எப்படி கடன் பெறுவது எப்படி உற்பத்தியை மேற்கொள்றது அது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய இடத்துல உணவு பின்னடைவுக்கு தள்ளும் ஏற்கனவே தமிழ்நாடு உணவு உற்பத்தியில மிகப்பெரிய பின்னடைவை இது மீண்டும் விவசாயத்தை பின்னோக்கி தள்ளும் கூட்டுறவு சங்கங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா அதுல விவசாயிகளுடைய சொத்து அரசாங்கம் வந்து ஒழுங்குமுறை செய்ய முடியுமோ இல்லையா அரசாங்கம் இன்னைக்கு கூட்டுறவு சங்கத்தை எடுத்து நடத்திட்டு இருக்கிறார் விவசாயிகளோட பிரதிநிதிகளை போட்டு நடத்தணும் தேர்தலும் நடத்தல ஆக தொடர்ச்சியாக கூட்டுறவு சங்கங்களை ஒழிக்க வேலையைத்தான் இந்த மாநில அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது அதோடு சிவில் ரிப்போர்ட் சொன்னது எப்படி எதிர் அப்படின்னு கேட்டா நாளைக்கு இந்த கூட்டுறவு சங்கத்தில் விவசாயி பெறக்கூடிய கடன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் அப்லோட் இன்னைக்கு கூட்டுறவு சங்கத்துல விவசாயிகள் வந்து பயிர்கடன் வாங்கியிருப்பாங்க பயிர் விளைஞ்சிருக்கும் விளையாது வறட்சியில மழை வளர்த்து அலைஞ்சிருக்கும் பயிர்கடன் கட்ட முடியாது அந்த பயிர் கடன் கட்ட முடியாம இருக்கிறது என்ன பண்ணிருப்பாங்க கூட்டுற சங்கத்துக்கு சிவில் ரிப்போர்ட்ல மேலே ஏற்றிடுவாங்க அப்லோட் பண்ணிருவாங்க பண்ணிட்டாங்கன்னா வேற எங்கேயுமே இவங்க கடனை வாங்க முடியாது சிவில் ஸ்கோர் இல்ல கடன் தர முடியாதுன்னு சொல்லிடுவாங்க விவசாயி எப்படி கல்வி கடன் பெறுவது ஒரு கோழி பண்ணைக்கு போய் எப்படி கடன் வாங்குறது ஆக விவசாயிகள் வந்து நாட்டை கடன் திருப்பி செலுத்தாமையே இல்ல லட்சக்கணக்கான மதிப்புள்ள நிலத்தை கொடுத்து தான் நாங்கள் கடன் பெறுகிறோம் கடனை திருப்பி செலுத்தாத போது எங்களுடைய நிலத்தை மீது நடவடிக்கை எடுப்பதற்கு அவர்களுக்கு முழுமையாக சட்டப்படியான உரிமை இருக்கிறது ஒரு சாதாரண ஒரு மணி நேரத்துல பிரிக்கக்கூடிய காருக்கு ஒரு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரத்துல கடனை கொடுக்கக்கூடிய இந்த நிறுவனங்களும் வங்கிகளும் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் மதிப்பில் விவசாய நிலத்தை வச்சு நாங்கள் பயிர்களும் கேட்கும் போது ஒவ்வொரு முறையும் எங்களை அலைக்கிழிப்பது இது போன்ற தேவையில்லாத நிபந்தனைகளை விதிப்பது விவசாயிகளை மீண்டும் மீண்டும் சுரண்டுவதாக இருக்கிறது தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மத்திய அரசை செய்த போது குரல் கொடுக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் மாநில அரசினுடைய அவருடைய கட்டுப்பாட்டு இருக்கக்கூடிய துறை செஞ்ச போது ஏன் இந்த நடவடிக்கை எடுக்கல இத பத்தி எந்த அறிக்கையுமே பெருமாள் கூட்டுறவு சங்கங்களை நீங்க கடமான வைக்கிறீங்க இதைத்தான் நாங்க தொடர்ச்சியை கேட்டு தமிழ்நாடு அரசு இந்த விவசாய கடன்களுக்கு பயிர் கடன்களுக்கு சிவில் ரிப்போர்ட்டை பார்த்து தான் நீ கொடுக்கணும் சொல்லி பிறப்பிச்சக்கூடிய உடனே திரும்ப பெறணும் தமிழ்நாடு முதல்வர்களில் உடனடியாக தலையிட்டு இந்த சுத்தறிக்கையை திரும்ப பெறுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என தமிழக ஓசை பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் கூட்டுறவு சங்கத்துல நீங்க தேர்தல் நடத்தி நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாக நிர்வாகத்துக்கு வரும் நிர்வாகத்துக்கு வரும்போது அவங்க கூட்டுறவு சங்கத்துக்கான மூலதனத்தை டெபாசிட்ட சேகரிப்பாங்க சேகரிச்சு அதுல இருந்து கடன் கொடுப்பாங்க விவசாயிகளுக்கு தேவையான நிறைய உற்பத்தி பொருட்களை வாங்கி குறைவான விலையில கொடுப்பாங்க விவசாயிய பொருளை வாங்கி சந்தைப்படுத்துற விலையை கூட்டுற சங்கங்கள் செய்யும் அந்த மாதிரி எந்த பணிகளுமே இன்னைக்கு நடைபெறாம கிடைக்கிறது கூட்டுற சங்கங்கள் அதனால விவசாயிய வாழ்வாதாரம் சந்தைப்படுத்தக்கூடியது எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு இப்போ இதுல வந்து சிவில்ல வந்து இதுல பாதிக்கப்பட்ட உற்பத்தி பாதிக்கப்படுறது விவசாயிகள் தடவுக்கு இந்த மாதிரி விஷயத்தில் உதாரணமாக இந்த பல்லடம் வட்டத்துக்குட்பட்டதுல மட்டும் பாத்தீங்கன்னா பனிரெண்டு தொடக்க சங்கங்கள் இருக்கு இந்த பனிரெண்டு தொடக்க சங்கங்கள்ல இந்த சுற்றி வந்ததுக்கு அப்புறம் ஒரு கடனை கூட கொடுக்க முடியல ஏன்னா சிவில் ரிப்போர்ட்ல விவசாயிகள் ஏற்கனவே கடனை வாங்கி கட்டல கடனை வாங்கி கட்டல இன்னொரு பக்கம் கடனை வாங்கி சரியா கட்டியிருந்தா மூடத்துல சிவில் ஸ்கோரே இருக்கும் நீங்க தேசிய மாய கடன் வாங்காட்டியும் அந்த ஸ்கோர் இருக்காது வாங்கி கட்டாமட்டிருந்தாலும் மதிப்பெண் இருக்காது அப்போ கடனே வாங்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு தொடர்ச்சியா விவசாயிகள் சிபில் ரிப்போர்ட் கேட்கிறாங்க சிபில் ரிப்போர்ட் கேக்குறாங்க கூட்டுத்துறை தொடர்பு கேட்டோம்னா அது வாங்க சொல்லி மருந்து சுத்த போட்டாச்சு நாங்க ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க அதனால தான் இன்னைக்கு விவசாயிகள் பயிர்களும் பெற முடியாத சூழ்நிலை இருக்கிறது இனி இது வருங்காலத்துல மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் மத்திய அரசுக்கு எதிராக இப்படி போராட்டங்கள் நடைபெற்றது அதே போல மாநில அரசுக்கு எதிராக விவசாயிகள் போராட்டம் பெரிய நடைபெறுவதற்கு இந்த சுத்தறிக்கை வழிவகுக்கிறது இது திமுக மிகப்பெரிய அவப்பேரை ஏற்படுத்தும் கூடி சீக்கிரம் தேர்தல் வரப்போகுது கிராமங்களுக்கு சென்று திமுக ஓட்டே கேட்க முடியாத சூழ்நிலையில் உருவாக்க